Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Aanmiga Ula யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாம தொடர்ந்து ஜோதிடத்தோடு தொடர்புடைய ஆன்மீக விஷயங்களை அதிகமாக பார்த்து வரோம். அந்த வகையில இன்னைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம், இப்போ நிறைய பேர் தன்னுடைய மனதுல தான் என்ன பாவம் செய்தோமோ, பாவம் செய்வது அப்படின்றது மனிதன் தெரியாமல் செய்வது ஒரு காலகட்டத்தில் அது karma வாக உருமாறி அவனுடைய முக்கியமான செயல்களை தடுத்து நிறுத்துது. பாவம் அப்படின்னா என்னன்னா அதை தான் நம்ம ஜோதிட மொழியில தோஷம் அப்படின்னு சொல்றோம். தோஷம் என்பது எதனால ஏற்படுகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, நாம ஒரு உயிரை கட்டாயப்படுத்தி துன்புறுத்த நினைக்கும் பொழுது அந்த உயிருக்கு உரிய அந்த செயலுக்கு உரிய கால கிரகத்தோடு சனி கேது கட்டாயமா தொடர்பு ஆகும். இது நாம முன் ஜென்மத்துல பண்ணி வச்ச டெபாசிட். அப்போ இந்த ஜென்மால அது நமக்கு தெரியாது. அப்போ அதற்கான ஒரு முயற்சியில நாம ஈடுபடும் பொழுது கட்டாயமா அது நமக்கு எளிமையா கிடைக்காது. அப்போ அந்த எளிமையாக கிடைக்காத பலனைத்தான் நாம தோஷம் அப்படின்னு சொல்றோம். எந்த கிரகம் சனியோடைய பார்வையிலும் கேதுவுடைய பார்வையிலும் இணைந்திருக்கிறதோ அது தான் கொடுக்க வந்த பலனை கொடுக்காது. ஒரு எக்ஸாம்பிளா நம்ம சொல்றோம்னா, இப்ப சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இவர் ஒரு செல்வ வளத்திற்கு அதிபதி. இந்த சுக்கிரன் சனியினுடைய பார்வையையோ கேதுவினுடைய சேர்க்கையோ பெறும் பொழுது நமக்கு பொருளாதாரம் இருக்காது. அப்போ போன ஜென்மால நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? சுக்கிரனுடைய காரகத்துல தவறு பண்ணியிருக்கோம். சுக்கிரன் காரகம்னா என்ன? மனைவி, பசு, நம்ம வளர்க்கக்கூடிய ஜீவராசிகள், அதே போல பிறருடைய பணத்தை பலகீனமா பிடுங்கி ஏமாத்துறது, இது எல்லாமே சுக்கிரன் பாதித்த செயல்கள். அப்போ இந்த ஜென்மால அதை நம்ம அனுபவிக்க கூடாது என்ற தண்டனைக்காக அதை சேகரித்த சனியும் கேதுவும் அந்த சுக்கிரனை நமக்கு லாக் பண்ணி நம்ம முயற்சியை தடைப்படுத்திடுவாங்க. இதுதான் இந்த karma வினுடைய அடிப்படை எக்ஸ்பிளனேஷன். இதுக்கு 9 கிரகத்துக்குமே ஒவ்வொரு விதமாக மாறுபடும். இப்போ இதுல இருந்து நம்ம விடை பெறணும். அப்போ இதிலிருந்து விடை பெறுவதற்குன்னு ஒரு வழி உண்டா அப்படின்னா கட்டாயமா இருக்கு. நம்மளுடைய பிறவி பயனை தீர்க்கக்கூடிய ராசி என்பது கன்னியா ராசி, அதாவது கன்னியினுடைய உருவம். அப்போ இந்த உலகத்திலேயே எப்பேற்பட்ட பாவம் ஒரு மனிதன் செய்தாலும் அவன் கன்னியினுடைய ஆசீர்வாதத்தை பெறும் பொழுது, கன்னி குழந்தைகளுடைய ஆசிகளை பெறும் பொழுது கட்டாயமாக அந்த பாவம் விமோக்ஷனம். இருக்கிற தானத்திலேயே சிறந்த தானம் கன்னிகாதானம் என்று சொல்லப்படுகிறது. அப்போ ஒரு தந்தை ஒரு பெண் குழந்தையை பெற்று கொடுக்கக்கூடிய கன்னிகாதானத்தின் மூலம் எப்பேற்பட்ட வினைகளிலிருந்தும் அவர் வெளியில வருகிறார் என்பதுதான் அடிப்படையான உண்மை.
இதை ஒரு எக்ஸாம்பிளா நீங்க நம்மளுடைய பண்டைய காலத்துலலாம் நம்ம பார்க்கும் பொழுது ஒரு வீரன் போருக்கு புறப்படும் பொழுது இந்த விஷயத்தை நீங்க கவனிச்சிருப்பீங்க. கட்டாயமா ஒரு வீரன் வந்து வெளியில புறப்படும் பொழுது இன்றைக்கும் அவருடைய மனைவி என்ன பண்ணுவாங்கன்னா ஆரத்தி எடுத்து திலகம் வைக்கக்கூடிய வழிமுறைகள் இருந்திருக்கிறது. இது வடநாட்டுல இன்றும் பின்பற்றப்படுகிறது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இரட்டை கன்னியர்கள் எப்பொழுதுமே ஒரு ஆண்மகனை சுற்றி இரட்டை கன்னியர்கள் எப்பொழுதுமே நிற்பாங்க. இரட்டை கன்னியர்கள் என்பது ஒரு மனிதனை வந்து வெற்றி பெறக்கூடிய தன்மையை உருவாக்கக்கூடியது. அது கன்னியாராசி. கன்னியாராசி புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தில் என்ன விசேஷம்னா நவராத்திரி. நவராத்திரி முப்பெரும் தேவியர்களை உள்ளடக்கியது. முப்பெரும் தேவியர்கள் நமக்கு எல்லா வினைகளிலிருந்தும் நம்மை வந்து விடையளிப்பவர்கள். அப்போ நீங்க வினைகளிலிருந்து விடை பெறணும், எனக்கு என்ன தோஷம்னே தெரியல, எனக்கு கல்யாணம் நடக்கல, வேலை கிடைக்கல, என்னுடைய லைஃப்ல எல்லாமே லாக் ஆயிருக்குன்னு நினைக்கிறவா, இப்ப நான் சொல்றதை கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணா போதும். இதற்கு நீங்க கரெக்டா தேர்ந்தெடுக்க வேண்டிய நாள் என்பது வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையில ராகு காலத்துல தான் இப்ப நான் சொல்றதை பண்ணணும். ஸோ வெள்ளிக்கிழமையில ராகு காலத்துல வயதுக்கு வராத பெண் குழந்தைகள், ஒரு 10 வயதுக்கு உட்பட்ட பெண் குழந்தைகளை சரிசமமான வயதுல தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த பெண் குழந்தைகளை உங்க வீட்டுக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்று கொள்ளுங்கள். உங்க வீட்டுடைய ஹாலில் 3 மணப்பலகை போட்டுக்கோங்க. 3 பெண் குழந்தைகளுக்கும் பச்சை நிற பட்டாடை, வெள்ளை நிற பட்டாடை, ஆரஞ்சு நிற பட்டாடை வந்து நீங்க வந்து கொடுங்க. இதுல வந்து ஆரஞ்சு அப்படின்றது சக்தியையும், வெள்ளை நிற பட்டாடை என்பது சரஸ்வதியையும், பச்சை நிற பட்டாடை என்பது மகாலட்சுமியையும் குறிக்கக்கூடியது. இப்போ இந்த 3 கன்னி குழந்தைகளையுமே, அதாவது சிறு குழந்தைகளை நீங்க என்ன பண்ணணும்னா மணப்பலகையில அமர வைத்து அவங்களுடைய காலுக்கு நீங்க பாத பூஜை செய்யணும். பாத பூஜை பண்ணி குழந்தைகளுக்கு என்ன பிடிக்கும்? சாக்லேட் பிடிக்கும், அலங்கார பொருள் பிடிக்கும், விளையாட்டு பொருள் பிடிக்கும், அது போல வந்து வாசனை திரவியங்கள், மலர்கள், இது எல்லாமே அந்த குழந்தைகள் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன் குழந்தைகளுக்கு நான் கொடுக்க சொல்றேன்னா, அவங்க தான் karma வை பற்றி தெரியாத தன்மையில் இருப்பவர்கள். இப்போ டீனேஜ் அட்டன் பண்ணி வயதுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா karma ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ karma ஸ்டார்ட் ஆகாம இருக்கணும்னா அவங்க 10 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு மட்டும்தான் எதுவுமே தெரியாது. அதனாலதான் குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ அந்த சுக்கிர, அதாவது வெள்ளிக்கிழமையில ராகு காலத்துல இவங்களை கொண்டு வந்து அமர வைத்து இந்த மங்கள பொருளான மஞ்சள், குங்குமம், விளையாட்டு பொருள், குறிப்பா இனிப்பு, சாக்லேட் இந்த மாதிரியெல்லாம் கொடுத்து இந்த பட்டு வஸ்திரத்தை கொடுத்து அவங்களுக்கு பாத பூஜை செய்து அந்த குழந்தைகளை நாம மகிழ்விச்சோம் அப்படின்னா எப்பேற்பட்ட வினையில் இருப்பவனையும் இந்த பரிகாரம் விடுவிக்கும். இது வந்து அனுபவத்தில் கண்ட உண்மை. உங்க வீட்டுல நல்ல விசேஷம் சுத்தமா நடக்கலையா, இதை தாராளமா பண்ணுங்க. வீட்டுல படிச்சுட்டு பசங்க சும்மா வெட்டியா இருக்கிற மாதிரியே இருக்காங்களா, இந்த பரிகாரத்தை பண்ணுங்க.
அதிகப்படியான கடன் ஏற்பட்டு பல விஷயங்களை நீங்க போராடிண்டே இருக்கீங்களா? இதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. என்ன செய்வதென்ற வழியே தெரியாம திணறி கொண்டிருக்கீங்களா? இதை நீங்க பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல இந்த வெள்ளிக்கிழமை ராகு காலம், கன்னியாக்கள் இது எல்லாம் இணையும் பொழுது கட்டாயமாக அந்த இடத்தில் பிரம்மாண்டமான சுக்கிரன் ராகு சேர்க்கை ஏற்படுகிறது. சுக்கிரன் ராகு சேர்க்கை என்பது பிரம்மாண்ட செல்வ யோகம், பிரம்மாண்டமான ஆசையை தரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த பூஜை உங்களுக்கு வழங்கும். இதை நம்ம காலபுருஷ அடிப்படையில பார்க்கிறோம் அப்படின்னா இரண்டாவது இடம் ரிஷபராசியை குறிக்கக்கூடிய இடம். ரிஷபராசி என்பது நமக்கு வாய், தனம், அதே போல பிறரிடமிருந்து பெறக்கூடிய வருவாய், கல்வி, அதே போல நாம உழைப்பால் பெறக்கூடிய ஈட்டக்கூடிய பணங்கள் அனைத்தையுமே நம்மிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம். முக்கியமாக குடும்ப மகிழ்ச்சிக்கும் புதிய பெண்ணினுடைய வரவிற்கும் ரிஷபராசி மிக மிக முக்கியமான ராசி. அப்போ இந்த பூஜை ரிஷபராசிக்கு உட்பட்ட காரகத்திற்கு உரிய பூஜை. இதை கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணும் பொழுது நிச்சயமா நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க. உங்க கர்ம வினையிலிருந்து விடுபடுவீங்க. எதை செய்து கொண்டிருக்கிறோம் என்று தெரியாமல் புலம்புபவர்களுக்கு இது ஒரு அற்புதமான பரிகாரமாக இருக்கும் என்று கூறி மேலும் அடுத்து ஒரு ஜோதிடத்தோடு தொடர்புடைய ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.
Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.